அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது விமர்சனங்களை விதையாக்குவோம். உங்கள் இலக்கினை அடைவது மிக கடினம் என்று தோன்றினால் அந்த இலக்கினை மாற்றாதீர்கள். அதை அடைவதற்கான முயற்சியை மாற்றுங்கள். உங்கள் மனதை எப்பொழுதும் உற்சாகமான நிறைவான உணர்வு நிலையிலேயே வைத்திருங்கள். உங்கள் மனதிற்கு எது நேர்மையானது என்று தோன்றுகிறதோ அதை தைரியத்துடன் செய்து முடியுங்கள். விமர்சனங்களை விதையாக்குங்கள். விதையை உங்கள் திறமையால் மரமாக்குங்கள். மனதை பூந்தோட்டமாக வைத்திருங்கள். அதில் குப்பைகள் விழுந்தாலும் அதை உரமாக மாற்ற முயற்சியுங்கள். அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கை எப்போதும் சிறக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.